Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை சங்கீதம் பதினெட்டாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொம்போது சொல்கிறது பாருங்க. என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். அல்லேலூயா. பாருங்க, நல்ல ஒரு ஆண்டுடைய வார்த்தை. என் ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். அப்போ நமக்கு எதிரிட்டு வருகிற வருகிறவர்களுக்கு மத்தியில் கர்த்தர் நமக்கு ஆதரவாக இருக்கிறார். அல்லேலூயா. இப்போ ஆதரவாக இருக்கிற தேவனாக இருந்து நம்மை நடத்துகிறவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, பத்தொம்போதில் பாருங்க, என்மேல் அவர் பிரியமாக இருந்தபடியினால் பிரியமாக இருந்தபடியினால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். அல்லேலூயா. பாருங்க, இப்போ ஆபத்து நேரு நேரிடும்போது பாருங்க, நமக்கு அவர் துணையாய் நிற்கிறார். அது மாத்திரம் இல்லை, பிரியமாய் இருந்தபடியால், அல்லேலூயா, அவர் நம் மேலே பிரியமாய் உங்கள் மேலே பிரியமாய் இருக்கிறபடியால் விசாலமான இடத்திலே என்னை கொண்டு வந்து என்னை தப்புவித்தார். அல்லேலூயா. நம்மை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். நமக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் மத்தியிலே அவர் நம்மை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அதுதான் ஒரு வசனம் சொல்கிறது, உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் ஆயுதம் வாய்க்காமல் போகும் என்று. அப்படியாக இப்போ விரோதமாய் எழும்புகிறவர்கள் மத்தியில் நமக்கு நமக்கு ஆதரவாய் இருக்கிறது மாத்திரமல்ல, நம்மை தப்புவித்து வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையை பிடித்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் அதன்படி நடத்துவாராக. தகப்பனே, மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். கர்த்தாவே, சர்வ வல்லமையில தெய்வமே, மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையை கேட்கிற பார்க்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து பெரியவர் பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நிகழ்ச்சி உன்னோட நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.